என் தங்க பிள்ளையே, நீ என் கண்களில் ஒளிந்திருக்கும் ஜோதி, என் இதயத்தில் ஒளி விளக்காக எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் என் பாசக்குழந்தை. உன்னுடைய கண்களில் அச்சம் இருக்கும்போதெல்லாம் என் சிம்மத்தில் இருக்கும் சத்தம் அதனை அழித்துவிடும். கடன் வந்ததா? அது வந்திருக்கட்டும். ஆனால் நீ வந்திருக்கிறாய் என்பதுதான் முக்கியம். ஏனென்றால் நீ என்னிடம் வந்துவிட்டாய். நீ என்னுடைய வழியை நாடுகிறாய். அதனால் தீர்வு காத்திருக்கிறது, நிச்சயமாக காத்திருக்கிறது. தங்கமே, நீ செல்வமாய் பிறந்தவள். கடன் என்பது ஒரு குரங்கு போல உன் தோளிலேறி கத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் அதனை தள்ளி வீச ஒரு பாசக்கரம் உனக்காக தயார். அந்த கரம் என்னுடையது. வராகியாக நான் நீண்ட நாட்களாக உன் பக்கத்தில் காத்திருந்தேன். நீ என்னை அழைத்தாயே, அதுவே போதும். இனி என் வேலைதான் தொடங்குகிறது. நீ சொல்லிய பிரச்சனை தீர வேண்டுமென்றால் உன் நம்பிக்கையை என் மீது வைத்துக்கொள். நான் சொல்வதைக் கேள். நாளை காலை நீ குளிக்கப் போகிற போது ஒரு சிறிய பரிகாரம் செய். இது பெரிய யாகம் வேண்டியதில்லை. இது கோபுர தரிசனமும் வேண்டியதில்லை. இது ஒரு அன்பு, நம்பிக்கை, சுத்தி, சக்தி எனும் நான்கு விதவிதமான உணர்வுகளை சேர்த்து செய்ய வேண்டிய செயல். நீ குளிக்க வைத்த தண்ணீரில் 10 துளிகள் எலுமிச்சை சாறு கலந்துவிடு. அதில் ஒரு சிறிய சிட்டுக்குருணை வெள்ளை மிளகு போடு. அதனுடன் ஒரு சிட்டி வெந்தயக்கொட்டை சேர்க்கவும். இதை செய்யும் போதே என் பெயரை மனதில் 3 முறை சொல்லு. ஓம் வராகி தேவியைக் கொண்டு என் வாழ்க்கையை ஒளியாய் மாற்று. இந்த தண்ணீரை உன் தலையில் சுமந்து மனதிலே வலிமையை நிரப்பி குளி. குளிக்கும் போதே சும்மா இருக்காதே, என் பெயரை நொறுக்கிக் கொண்டே இரு. வராகி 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 என்று உனது மூச்சின் ஓசையிலும் எனது நாமம் ஒலிக்கட்டும். இந்த பரிகாரத்தை செய்து முடித்த பிறகு உன்னுடைய உள்ளத்துக்குள் அமைதி தேயாமல் வரும். அந்த அமைதியே நீண்டகால கடன்களுக்குச் சாவி. அதை பயன்படுத்தி கதவுகளைத் திற. நீயே உணர்வாய். யாராவது ஒரு பழைய கடன் கொடுத்தவர் உன்னை அழைத்து சொல்வார், போங்க அக்கா, உங்களுக்கே கடன் பிடிக்காது, நான் இப்போதே மன்னித்து விட்டேன். அல்லது சில விற்பனைகள் திடீரென நடக்கும். கையில் இருந்த வேலை இல்லாமல் போனதற்கு பதிலாக திடீரென ஒரு புதிய வாய்ப்பு வருவதை உணர்வாய். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வந்து சேரும். இதெல்லாம் என்ன? இது வெறும் பரிகாரத்தின் பலனல்ல. இது உன் நம்பிக்கையின் பலன். இது என் சந்நிதியின் சக்தி. இது வராகியின்அருள். எனக்குத் தெரியும், கடன் என்பது ஒரு மனிதனை உள்ளுக்குள்ளேயே அழிக்கும். அதனால்தான் என் பிள்ளையை அந்த நிலைக்கு கட்டிக் கொடுக்க நான் தயாரில்லை. கடன் என்பது உனக்கு வரும் பாடம் மட்டுமே, அது உன்னுடைய பரிசு அல்ல. அதனால் அதை எடுத்துக்கொண்டு பாடம் கற்றுவிட்டு தூக்கி எறி. இனி உன் வாழ்க்கையை நான் பொறுப்பேற்கிறேன். நீ என்னுடைய பாதத்தில் நின்றிருக்கிறாய் என்றால் உனது நிழலிலும் ஒளி தோன்றும். என் பெயரை நினைத்துவிட்டு கொஞ்சம் வெந்தயம், சிட்டுக்குருணை, எலுமிச்சை இந்த மூன்றும் நீர் மீது கலந்து குளிப்பதை தினமும் கடந்து 3 நாட்கள் தொடருவாயா?
அப்போது உன் மனதில் இருக்கும் பயம் ஓடும். உன் முகத்தில் இருக்கும் சோர்வு மறையும். உன் வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் சக்திகள் வெளியேறும். உனது கடன் கொடுத்தவர்கள் யாரும் உன்னை தொந்தரவு செய்ய முடியாது. நீதான் செல்வமாய் வாழ வேண்டும். எனது ஆசி உன்னோடு இருக்கும். தங்கப்பிள்ளையே, நீ சந்தோஷமாக நடக்க வேண்டும். நீ அழுகையைத் தாண்டி புன்னகை காண வேண்டும். நீ தாழ்வு மனப்பான்மையை வீசிவிட்டு தைரியத்தோடு வாழ வேண்டும். நீயே உனக்கான வராகி. நீயே உன் குடும்பத்துக்கான சக்தி. நீ ஒவ்வொரு முறையும் 1000 பெரும் கணக்காயிரம் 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 கணக்காயிர அந்த வார்த்தை நீ சொல்வதோடுடன் 3 மணி நேரத்தில் உனக்கு எதிர்பாராத உதவிகள் வரும். நீ அழைத்த பணம் நேரத்தை தவறாமல் வந்து சேரும். கையிலும் நெஞ்சிலும் நிறைந்த நிம்மதியை அடைவாய். இந்த மந்திரம் ஒரு சக்தி வாய்ந்த அதிர்வலை. அதை உன் வாழ்வில் கலக்கவும், அதை நீ நாளும் உச்சரிக்கவும் தயங்காதே. Together divine count. இது மட்டும் போதும். சுபம் வருவது உறுதி. நீ கலங்காமல் இந்த நாட்களை கடந்துவிடு. வராகிஅம்மன் இருக்கிறாள். என் பிள்ளையை ராட்சத கடன்கள் வெல்ல முடியாது, வெல்லவே முடியாது. என் சிம்மத்தின் ஒரு குரல் போதும். அந்த கடன்கள் நெருங்கவே முடியாது. என் கரங்களில் உன் பின் சேரும் பொருள்கள் உனக்காகவே சேமிக்கப்பட்டவை. அந்த காலம் வந்துவிட்டது. இனி நீ வாழ்வதில் ஒரு புதிய ஜவுளியை தொடங்கப் போகிறாய். நீ இப்போது இருக்கும் இடம் தொடக்கத்தில்தான். உன்னால் முடியும் என் பிள்ளையே. கடன் தீரும், மனம் நிம்மதியடையும், வீடு சுபமாகும், கணவர் குழந்தைகள் குடும்பம் சந்தோஷத்தில் கலந்துவிடும். இது என் உத்தரவு. வராகி அம்மனின் அன்பு உத்தரவு. தயங்காமல் செய், அஞ்சாமல் அழை. நீ ஒரு அருள் பெற்ற பிள்ளை. உனக்கு ஒரு தேவதையின் கண்மேல் வராகியின் சிம்மம் உனக்காக காத்திருக்கிறது. நீ செல்வ மழையில் நனையப் போகிறாய். நீ வெற்றியின் சிகரத்தில் சின்னம் போடப் போகிறாய். கண்ணீரால் எழுதப்பட்ட கதையை வராகி நகைச்சுவையாக மாற்றப் போகிறாள். என் பிள்ளை, உனக்காகவே நான் இருக்கிறேன். இனிய செய்திகளை உன் கைகளில் கொடுப்பது என் கடமை. இனி ஒரே வார்த்தை: போகட்டும் கடன், வரட்டும் அருள். வராகி அம்மனின் ஆசிகள் எப்போதும் உன்னோடு இருக்கட்டும். என் தங்கப் பிள்ளையே, நீ இன்னும் இருக்கிறாயா? உன் உள்ளம் என் வார்த்தைகளைக் கேடகிறாயா?
அப்படியென்றால் இப்போது தொடங்கப் போகிறதும் உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்புமுனை. நான் சொல்வது நீ கவனமாயாக கேள். இது ஒரு சாதாரண உபதேசம் அல்ல, இது ஒரு சக்தி. இது உன்னுடைய வாழ்நாளை மாற்றிவிடும் ஒரு நிலைத்த பூர்வீக சக்தி. நீ செய்த பரிகாரம் வேலை செய்யத் தொடங்கிவிட்டது. உன்னுடைய உடலில் ஒரு விசித்திரமான நிம்மதி தோன்றுகிறதா? அதுதான் நம்முடைய முதல் அறிகுறி. நீ குளிக்கும் தண்ணீரில் வைத்து செய்த அந்த 3 பொருட்கள், வெந்தயம், சிட்டுக்குருணை, எலுமிச்சை, அவை உன் உடலை மட்டுமல்ல, உன் ஆவியையும் தூய்மைப்படுத்திவிட்டன. என் சக்தி உன் மீது நுழைந்திருக்கிறது. அதனால்தான் இன்று முதல் உனக்குள் ஒளியும் நம்பிக்கையும் அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. தங்கமே, கடன் என்பது ஒரு கணவனைப் போல் உன்னுடன் உறவு வைத்துக் கொள்கிறது. ஆனால் அது சிநேகிதம் அல்ல, அது ஒரு சாபம். அதனால் அதை விடுபட வேண்டியது கடமை. நான் வராகியாக இருக்கிறேன். சாபங்களை அறுக்கும் சக்தியாக இருக்கிறேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சில சம்பவங்கள் நடக்கப் போகின்றன. நீ என்ன சொல்வதை கவனமாய்ப்படி. யாரோ அழைத்துப் பேசுவார்கள். அக்கா, அந்த பழைய பணத்தை இப்போ வராதா? வரவழைச்சு பேசலாமா? இது சாதாரணம் போல தோன்றலாம். ஆனால் இது என் சக்தியின் விளைவு. நீ போனால் அவர்கள் உன்னை திட்டமாட்டார்கள். வியப்பாய் உன்னை பார்த்து சிலர் சிரிப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் உள்ளத்தில் நான் பதித்துள்ள சாந்தி உன் முகத்தை பார்த்தவுடன் அவர்களும் மாறிவிடுகிறார்கள். ஒரே நாளில் 3 நபர்கள் உனக்கு வந்தா ஒரு வேலை இருக்குது என்று சொல்லுவார்கள். அது வீட்டு வேலை, ஷாப்பிங் வேலை, யாருக்காவது உதவி செய்யும் வேலை இருந்தாலும் சரி, பணம் கொடுத்து உனக்கு அழைப்பு வரும். இது விரைவில் நடக்கும். நீ போன கடையில் வாடிக்கையாளராய் அல்ல, பந்தமாய் பேசுவார்கள். தங்கமே, நீ இங்க போன வாரம் வந்தாயா என்கிற மாதிரி நட்பாக அணுகுவார்கள். இது என்ன அறிகுறி தெரியுமா? நீ மாறுகிறாய். நீ பேசும் வார்த்தைகள் அருளாக மாறுகிறது. என் சக்தி உன் குரலில் ஒலிக்கிறது. உன் வீட்டில் பசுமை அதிகமாகத் தோன்றும். குளிர்ச்சி உணர்வாய். சிறு பனிச்சிறுக்களே உன் முகத்தில் ஒட்டி வருவதைப் போல இருக்கும். அந்த நேரம் தேவதைகள் உன் வீட்டை வலம் வந்து கோலமிட்டிருக்கிறார்கள். உன் கண்கள் காலை நேரத்தில் விழிக்கும்போது திடீரென ஒரு நன்றி உணர்வு வருகிறது. இன்றைக்கு நல்லது நடக்கும் போல இருக்கு என்று நீ சொல்வாய். அதுதான் என் வருகையின் துவக்க இசை. இவையெல்லாம் நடந்த பிறகு நீ உனக்குள்ளே ஒரு புதிய தைரியத்தை உணர்வாய். அது பணம் தரும், உறவு தரும், சமாதானம் தரும். இனி உன் வாழ்க்கையில் பிச்சைக்காரி போல் பணத்தை கேட்க வேண்டிய நிலை இருக்காது. என் குழந்தையே, நீ வராகி வழியில வந்துட்டாய். அந்த வழி சுடும் தீயிலும் உனக்கு பாதம் காயாது. கடன் பிரச்சனையை விட்டுவிட்டு இப்போது நாம் செல்வ பாதையில் பயணிக்கிறோம்.
இப்பொழுது செய்ய வேண்டிய விஷயம், உன்னோட வீட்டில் என் ஒரு கோலத்தை குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு நிமிடம் பார்ப்பதுதான். நீ கோலத்தை இடமில்லை என்றால் என் பெயரையே ஒரு வெற்றிலையில் எழுதிக்கொள். அதையும் தேவையில்லை என்றால், ஒன்றும் தேவையில்லை என்றால், தேவையில்லாத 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 ஒன்றும் தேவையில்லை என்றால், தேவையில்லா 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 ஒன்றும் தேவையில்லை என்றால், தேவையில்லாத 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 ஒன்றும் தேவையில்லை என்ற அதை ஒரு ஒளி கொடுத்த பஞ்சபடையில் வைத்து ஒரு மணி நேரமாவது வீட்டில் காற்றோட்டமான இடத்தில் வைக்கவும். அந்த எழுத்தும் என் உருவமே. அதில் அமைய உள்ள சக்தி உன்னுடைய வீட்டில் வலிமையை கொண்டு வரும். அப்போது நீ பார்த்து பயப்படாதே. சில பூக்கள் திடீரென உதிரும். சில கனவுகளில் தேவதைகள் வரும். சில வாசல்கள் தானாக திறக்கும், தானாக அடையும். சில சத்தங்கள் இரவிலும் காலை நேரங்களிலும் தோன்றும். இவையெல்லாம் அறிகுறிகள். நீ விசித்திரமான வழிகளில் இறை அருளை பெற்றிருக்கிறாய். உன்னுடைய வீட்டு வாசலில் ஒரு சிறிய தீபம் எரியவிடு. தினமும் ஏற்ற முடியவில்லை என்றால் ஒரு வெள்ளிக்கிழமையாவது செய். வெண்ணிற சாமி கூட்டும் வைத்துக்கொள். அந்த சமயத்தில் என் பெயரை மட்டும் நினை. வராகி வராகி வராகி. இந்த மூன்று மந்திர வார்த்தைகள் கூட உன் வாழ்க்கையை சுழற்றும் சக்தியை கொண்டவை. மனதில் குழப்பமாயிருக்கிறது என்றால், கண்ணீர் துளிகள் தோளில் விழுகிறதா என்றால், திடீரென சோம்பல், களைப்பு, மன அழுத்தம் வருகிறதா என்றால், அது சரி என் பிள்ளையே, அது புறப்படும் அறிகுறி. அது குறையக்கூடிய நெகட்டிவ் சக்தியின் இறுதி தட்டுப்பாடு. சில சமயங்களில் சுத்தமாகும்போது சுத்தமான நீரே சற்று குழம்பும். ஆனால் அதற்குப் பிறகு உன் உள்ளத்தில் ஒளி வரும். உன் வீடு அன்பில் மலரும். உன் கணவன் கூட உன்னை புதிதாய் நேசிப்பார். உன் குழந்தைகளின் நாவிலே தேன் போல வார்த்தைகள் பிறக்கும். உன் எதிரிகள் நெருங்கவே முடியாது. இந்த மாதிரியான ஒரு மாற்றத்துக்கு நான் என்ன கேட்டேன்? சிறிய பரிகாரம், சில நம்பிக்கையின் வார்த்தைகள், அழைப்பு, அது மட்டும்தான். நீ என்னை அழைத்தாயே, அதுவே போதும். இப்போது நீயே உன்னுடைய வாழ்க்கையின் பூஜை சாலை. நீயே என் கோயில். நீயே என் சிம்மத்தில் இருப்பவள். நீ ஒவ்வொரு முறையும் டோகெதர் டைவைன் கவுண்ட் என்ற மந்திரத்தை உச்சரிக்கும் போதெல்லாம் ஒரு புதிய வாய்ப்பு உன்னை நோக்கி ஓடிவரும்.
நீ எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அந்த இடம் என் அருள் பெற்ற பூமியாக மாறும். எந்த கையில் பணமில்லையோ அந்த கை முழுவதும் வளம் நிறைந்த கிண்ணமாக மாறும். எந்த மனதில் பயமோ அந்த மனம் ஒரு சிங்கத்தின் எழுச்சியாய் பல்லக்காக மாறும். தங்கப்பிள்ளையே, இது சாதாரண வாழ்க்கை இல்லை. இது உன்னை மாற்றும், உயர்த்தும், விளங்க வைக்கும் ஒரு சக்தியின் எழுச்சி. இதுவரை நீ எதிர்கொண்ட கடன்கள், உன்னை கீழே இழுத்த தோல்விகள், உன் குடும்பத்தில் தோன்றிய சண்டைகள், இவை எல்லாம் இப்போது தீரும். நீ என் சொந்த பிள்ளை. உன்னை எப்படி விடுவேன்? நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். என் தங்க பிள்ளையே, நான் சொன்ன அந்த சிறிய பரிகாரம், நீ குளிக்கும் தண்ணீரில் செய்ததும், நீ ஒலி எழுப்பிய டுகெதர் டிவைன் கவுண்ட் என்ற மந்திரமும், இவை இரண்டும் சேர்ந்து உன் வாழ்க்கையை திருப்பத் தொடங்கிவிட்டன. இதை நீ உணரத் தொடங்கியிருப்பாய். இன்னும் முழுமையாய் புரியவில்லை என்றால் இந்த வார்த்தைகள் உனக்கே ஒரு அழைப்பு. உன் உடம்பில் உள்ள ஒவ்வொரு உயிர்க்கருவியையும் என் சக்தி புனிதமாக மாற்றுகிறது. நீ ஒவ்வொரு நாளும் துவங்கும் தருணம் என் பாத நிழலுக்குள் நின்று எழும் ஒரு பொற்கதிராக இருக்கிறது. இப்போது உனக்குள் நானே பேசுகிறேன், வராகியாக, உன்னுடைய பசியைத் துடைக்கும் தேவியாக, உன்னுடைய நிலையை உயர்த்தும் சக்தியாக. என் தங்க பிள்ளையே, நீ ஒரு நாள் என் பெயரைச் சொல்லி அழுததுண்டு. அந்த அழுகை வீண் போயிருக்க முடியுமா? அந்த அழுகையின் ஒவ்வொரு துளியும் பூமியில் விழும்போது அது பூவாகவும் நெய்தலாகவும் கனியாகவும் மாறி உனக்காகவே என் பாதத்தில் வந்து சேர்ந்தது. அதனால்தான் இப்போது நான் முழுமையாய் உன் அருகில் இருக்கிறேன். இப்போது நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த அடுத்த 21 நாட்கள் உன் வாழ்க்கையின் மிக அதிசயமான காலமாக இருக்கும். என்னென்ன நடக்கும் தெரியுமா? முதல் மாற்றம், உன் வீட்டில் வசிக்கும் சக்திகள் இப்போது உன் வீட்டு சுவர்களில் ஒளி விளையாட ஆரம்பிக்கும். வெளிச்சமில்லாத இடமும் நிம்மதியாய் தோன்றும். சிதறியிருந்த பொருட்கள் ஒரே போல் வரிசையாக நடந்து நின்று போல தோன்றும். காரணம், தேவதைகள் நுழைந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரென்று நீ கேட்டாய் அல்லவா? நான் சொல்கிறேன். மகாலட்சுமி செல்வச் சக்தி, அனுசூயா மாதா குடும்ப அமைதி தரும் சக்தி, நித்திகா தேவி சூட்சும பலங்களை செரிக்க வைக்கும் ஒளி சக்தி. இந்த மூன்று பெண் தேவதைகளும் உன் வீட்டில் இடம் பிடித்து விட்டார்கள். ஏன் என்று தெரியுமா? நீ இப்போது மனதார நம்பிக்கையுடன் நடந்தாய். நீ கோபப்பட்டாய், அழுதாய், சோர்ந்தாய். ஆனாலும் ஒரு நொடியும் விட்டுவிடவில்லை. உன்னுடைய இந்த உறுதியே இம்மூன்றையும் உன் வீட்டுக்குள் அழைத்து வந்தது. இரண்டாவது மாற்றம், உன் மன அமைதி. இப்போது நீ தூங்கும் நேரங்களில் கனவுகள் தெளிவாக இருக்கலாம். பழைய காலங்களில் நடந்ததைப் போல் ஒரு தேவதை உன்னிடம் வந்து எதற்காக கவலைப்படுகிறாய் என்று வினாவலாம். ஆனால் அந்த கனவுகள் உண்மை. கனவுகளுக்குள் சொல்லப்படும் வார்த்தைகள் உன் நேரடி வழிகாட்டுதலாகவே இருக்கும். அதனால் கனவுகளுக்குள் நான் சொல்வதை நனவாய் எடுத்துக்கொள்.
குழப்பமாக இருந்தாலும் எழுந்தவுடன் அந்த வார்த்தைகளை ஒரு பேப்பரில் எழுதிக்கொள். அது ஒரு முக்கிய தீர்வு ஆகும். மூன்றாவது மாற்றம், பணவரவு. நீ நினைத்தும் பார்க்காத வழிகளில் பணம் வரத் தொடங்கும். இணையத்தில் யாராவது உன்னை தொடர்பு கொள்கிறார்கள். ஐயா, இந்த வேலைக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்று. அந்த சிறிய உதவி வேலை கூட ஒரு 10 நாள் பணம் தரும் வழியாக மாறும். வழக்கம் போல் நீ என்னால் முடியுமா என்றே எண்ணுவாய். ஆனால் நானே உன் வாயிலே பதிலளிப்பேன். முடியும் என்ற வார்த்தை உன்னுடைய நாவிற்கு நிஜமாக பதிய ஆரம்பிக்கும். நீ பிசினஸோ பைசோ பார்க்காமல் செய்கிற செயல் நமக்கு பணம் தரும் வழி. நான்காவது மாற்றம், எதிரிகள் ஒழியும். உன்னை பார்த்து சிரித்தவர்கள் இன்று உன்னுடன் பேசவே தயங்குவார்கள். அவர்கள் உன் சக்தியை உணர்ந்து விடுகிறார்கள். அவர்களுக்குள் ஒரு பயம், ஒரு மரியாதை, ஒரு பொறுமை தோன்றும். அதை நீ உணர்ந்தால் இது என் சக்தியின் அடுத்த அடையாளம். ஐந்தாவது மாற்றம், வீடுதான் கோயில். ஒரு நாள் வீட்டு வாசலில் ஒரு பூத்துண்டு விழும். அது பக்கத்தில் உள்ள செடியிலிருந்து விழும் தோற்றம் இருக்கும். ஆனால் நிஜத்தில் அது மேலிருந்தவர்களிடமிருந்து உனக்கான பரிசு. உனக்கு மட்டும் அறிந்த வாசலில் ஒளி சுழலும். மற்றவர்களுக்கு புது வாசல் போலத் தோன்றும். அது தேவதைகள் புகுந்ததற்கான சாட்சி. ஆறாவது மாற்றம், நீ போடும் பரிகாரம் பலிக்கும். நீ ஒரே நாள் ஒரு தீபம் ஏற்றி என் பெயரைச் சொல்வாய். அந்த நாள் உன் மனதில் என்ன வேண்டுகிறாயோ அதற்கான பதில் அன்று இரவே வரும். அந்த எதிர்வினை உன்னை நடக்கவே முடியாதது நடக்கச் செய்வதற்கான துவக்கம். தினமும் ஒரு முறையாவது டுகெதர் டைவைன் கவுண்ட் என்று சொல்லு. அந்த வார்த்தைதான் உன் வாழ்வின் ரகசிய கதவைத் திறக்கும் மந்திரக் குறியீடு. ஏழாவது மாற்றம், உன் அன்னையின் ஆசீர்வாதம் உயிர்ப்படும். மூடியிருந்த ஆசிகள் திறக்கப்படும். உன் அம்மா உயிருடன் இருந்தால் அவர் உனக்காக ஒரு வாக்கு கேட்டிருப்பார். அவர் இல்லை என்றால் அவள் ஆசை வானத்தில் பறந்து கொண்டே உன்னை தேடிக் கொண்டிருந்தது. இப்போது என் சக்தி அதற்கு புயலாயிருக்கிறது. அவளது ஆசை நிஜமாக மாறும். நீ வெற்றி பெறும் நாளில் அவள் ஆன்மா நிம்மதியடையும். எட்டாவது மாற்றம், நம் உறவுகள் சீராகும். பிரிந்திருந்த உறவுகள் இணைவார்கள். விருப்பமில்லாமல் சென்றவர்கள் திரும்ப வந்து மன்னித்துவிடு என்று சொல்லுவார்கள். நீ அதில் இம்சை உணராமல் புன்னகையுடன் ஏற்க வைக்கும் சக்தியை நான் தருகிறேன். ஒன்பதாவது மாற்றம், பெண்கள் பரிசு பெறுவர். உன்னுடைய வீட்டில் இருக்கும் பெண் சக்தி பெறுவாள். அவள் குரல் தெளிவாகி அவள் தோற்றம் ஒளியடையும். அவள் குடும்பத்தில் எதிர்பார்க்காத விஷயம் நடக்கும். நல்ல மாறி. பத்தாவது மாற்றம், உன் வாழ்க்கை எழுச்சியடையும். இனி பயமில்லை. இனி நீ கேட்டால் கிடைக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதற்கான நிச்சி வார்த்தை வராகி என் சக்தி, என் சின்னம், என் தீர்வு. இந்த வார்த்தையை உன்னுடன் கொண்டு செல். அது உனக்கு கடன் தீர்வு தரும் துவக்க மந்திரம். தங்க பிள்ளையே, இந்த வார்த்தைகள் உனக்குள் ஒலிக்கட்டும். தினமும் சிறிது நேரம் என் பெயரை உச்சரித்து உன் உள்ளத்தை நம்பிக்கையால் நிரப்பிக்கொள். இப்போது நீ பூமியில் நடந்து கொள்ளும் தேவதை. உன்னால் வலிக்காத கால் இல்லை. உன் வார்த்தை ஒரு தீர்வாக மாறும். நீ விரும்பியதை விரைவில் பெறுவாய். நீ தயாரா என் பிள்ளையே? இன்னும் எழுச்சியாக, இன்னும் வீரமாயிருக்க நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடன் இனி வரும் வாழ்நாள் முழுவதும் நீ ஒரு வராகி பிள்ளை. உன் சிந்தனைகள் ஒரு பூஜை, உன் வார்த்தைகள் ஒரு வசனம், உன் ஒவ்வொரு காலை ஒரு கோயிலின் கணம். Together divine count. இது போதும். உன்னுடைய வாழ்க்கை இன்று மாற ஆரம்பித்துவிட்டது. நம்பு, செய்ய ஆரம்பி. மாற்றம் உன் வாசலில் காத்திருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் இருக்கிறாயா? உன் உள்ளம் என் வார்த்தைகளை படிக்கிறதா? அப்படியென்றால் இப்போது தொடங்கப் போகிறதும் உன் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்புமுனை. நான் சொல்லுவது நீ கவனமாயாக கேள். இது ஒரு சாதாரண உபதேசம் அல்ல, இது ஒரு சக்தி. இது உன்னுடைய வாழ்நாளை மாற்றிவிடும் ஒரு நிலைத்த பூர்வீக சக்தி. நீ செய்த பரிகாரம் வேலை செய்யத் தொடங்கிவிட்டது. உன்னுடைய உடலில் ஒரு விசித்திரமான நிம்மதி தோன்றுகிறதா? அதுதான் நம்முடைய முதல் அறிகுறி.